الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا مولانا محمد وعلى آله وصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشياطين إنه لكم عدو مبين. صدق الله العلي العظيم. وقال نبينا شفينا حبيبنا مولانا محمد صلى الله عليه وسلم: والذي نفسي بيده لا تذهب الدنيا حتى يأتي على الناس يوم لا يدري القاتل فيما قتل ولا المقتول فيما قتل، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனின் மீதே உரித்தோங்கட்டுமாக. அவனுடைய அன்பும் அருளும் அகிலத்திற்கு அருள்கொடையாய் அனுப்பப்பட்ட முத்து முஹம்மது முஸ்தபா ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள், ஏனைய எஞ்சிய முஃமின்கள் நம் அனைவர்களின் மீதும் இன்று மட்டுமல்லாமல் என்றென்றும் நிழலவற்றமாக. ஆமீன். இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை தெரிவித்து அதற்கு பதிலுரைப்பது உங்கள் மீது கடமை என்று நினைவூட்டியவனாக எனது உரையை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு ரப்புல் இஸ்ஸத் இந்த உலகத்தில் இரவு என்ற ஒன்றை வைத்திருக்கிறான், பகல் என்று ஒன்றை வைத்திருக்கிறான். அதில் இந்த உம்மத், இந்த முஸ்லிம்கள் அதிகம் அமல் செய்வதற்கு ஏற்றதாய் இந்த இரவை அல்லாஹ் படைத்திருக்கிறான்.
ஏனென்றால் ஒரு முஃமின் இரவில் அமல் செய்கிற போது அந்த அமலில் அவ்வளவு தாக்கம் இருக்கும். எந்த இடையூறும் இருக்காத ஒரு வேளையாய் அல்லாஹ் இந்த இரவை நமக்கு அமைத்து கொடுத்திருக்கிறான். அப்படி சங்கை பொருந்திய இரவுகள் இந்த உலகத்தில் அல்லாஹ் ஏராளம் ஏராளமாய் வைத்திருக்கிறார். அதே வேளையில் ஒரு இரவு இருக்கிறது. அந்த இரவு ஆக கொடிய இரவு. அந்த இரவு பலா முசீபத்துகள் நடைபெறக்கூடிய இரவு. அந்த இரவை தான் நாம் முன்னோக்கி இருக்கிறோம். ஒரு நாட்களில் நம்மை வந்து அடையக்கூடிய ஒரு இரவு ஆங்கில புத்தாண்டு. ஏனென்றால் அந்த இரவுகளில் அனாச்சாரங்களும் அட்டூழியங்களும் அப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த ஒரே இரவில் எத்தனையோ பெண்மணிகள் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த ஒரே இரவில் எத்தனையோ நபர்கள் மது அருந்துகிறார்கள். அந்த ஒரே இரவில் எத்தனையோ அனாச்சாரங்கள் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் சோகமான விஷயம் என்ன தெரியுமா? அந்த இரவில் நம்முடைய முஸ்லிம்களும் நம்முடைய முஸ்லிம் வாலிபர்களும் அந்த இரவிலே தன்னை அந்த கொண்டாட்டத்தில் ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணியவான்களே, இந்த புத்தாண்டை வரவேற்று கொண்டாடுவதற்காக வேண்டி இந்த உலகம் முழுக்க காத்து கொண்டிருக்கக்கூடிய சூழல் இது. மற்ற கொண்டாட்டங்களுக்கும் இந்த புத்தாண்டு கொண்டாட்டத்துக்கும் எத்தனையோ வித்தியாசங்கள் இருக்கிறது. ஒரு கொண்டாட்டம் என்று சொன்னால் அதற்கான காரணம் இருக்கும். எத்தனையோ நிகழ்வுகள் இருக்கிறது, நிகழ்ச்சிகள் இருக்கிறது, விழாக்கள் இருக்கிறது, எத்தனையோ பண்டிகைகள் இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் அவர்களிடத்தில் ஒவ்வொரு காரணம் இருக்கும், ஒவ்வொரு நிகழ்வு இருக்கும். இந்த நிகழ்வு நடைபெற்றது, அதனால் இந்த நாளை நாங்கள் கருதுகிறோம், சிறப்பாக கருதுகிறோம், இந்த நாளை நாங்கள் கொண்டாடுகிறோம் என்று எத்தனை புத்தாண்டு எத்தனை விழாக்களை எடுத்தாலும் அதற்கான காரணங்கள் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. ஆனால் ஒரே ஒரு நாட்களுக்கு மட்டும்தான் காரணமே இன்றி அந்த நாளை கொண்டாடுகிறார்கள் மக்கள். அதுதான் இந்த புத்தாண்டு. இது எதற்காக கொண்டாடுகிறார்கள் என்று யாருக்கும் தெரியாது. ஏன் இந்த நாளை இவ்வளவு சிறப்பிக்கிறார்கள், இந்த நாளை ஏன் இவ்வளவு கொண்டாடுகிறார்கள், இந்த நாளில் ஏன் இவ்வளவு அக்கிரமங்கள் நடக்கிறது என்று அதற்கான கேள்வியை நாம் கேட்கிற போது அதற்கான பதில் எவருக்குமே தெரியாது. நம்ம ஏன் கொண்டாடுறோம் தெரியல. வாலிபரிடத்துல போய் ஏன்பா ஏன் இப்படி இந்த நாள் இவ்வளவு சிறப்பிக்கிறீங்களே, பட்டாசு வெடிக்கிறீங்க, இந்த நாள்ல புத்தாடை அணிகிறீர்கள், இந்த நாளை இந்த இரவை இப்படி கழிக்கிறீர்களே, கண்ட கொண்டாட்டத்தோடு ஆட்டம் பாட்டத்தோடு கொண்டாடுகிறீர்களே, அப்படி என்ன சிறப்பு இந்த நாளில் இருக்கிறது என்று கேட்டால் எனக்கு தெரியாதுன்னு. அப்ப ஏன்பா கொண்டாடுற?
அவர்கள் சொல்லக்கூடிய பதில் என்ன தெரியுமா? என்னுடைய முன்னோர்கள் இப்படி செய்தார்கள், அதனால் நான் செய்கிறேன். எனக்கு தெரியாது ஏன் இப்படி கொண்டாடுகிறார்கள் என்று எனக்கு தெரியாது. கண்ணியமான்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு நிகழ்வு காரணமின்றி நடைபெறுகிறது என்று சொன்னால் அது கியாமத்தினுடைய அடையாளம் என்று சொல்லி காட்டுகிறார்கள். நான் மேற்சொன்ன ஹதீஸில் ரசூலுல்லாஹ் சொல்லுவார்கள், வல்லதி நஃப்ஸி பியதிஹி, எவன் வசம் என்னுடைய உயிர் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக நான் சொல்கிறேன் என்று ரசூலுல்லாஹ் சத்தியமிட்டு, அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்கிறார்கள். லா தத்ஹபு துன்யா, இந்த உலகம் அழிவு நாள்ல நெருங்காது என்று சொல்லிவிட்டு சொல்வார்கள். எப்ப தெரியுமா இந்த உலகம் அழியும் என்று சொன்னார்கள்? ஹத்தா யஅதிய அல நாசி யௌமுன், மக்கள் மீது ஒரு நாள் வரும், மக்கள் மீது ஒரு நாள் வரும். அந்த நாளிலே லா எதிரி காத்திலும் ஃபீம குத்தில, நான் எதற்காக கொண்டேன் ஒரு நபர் ஒரு மனிதனை கொலை செய்வான், அந்த கொலை எதற்காக நடந்தது என்று கொலை செய்தவனுக்கும் தெரியாது, கொலை செய்யப்பட்டவனுக்கும் தெரியாது என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப கண்ணியமானவர்களே, நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஒரு நேரம் ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் இந்த நிகழ்வு நடந்ததற்கான காரணம் யாருக்கும் தெரியாது. ஒரு கொலையாளி கொலை செய்கிறான், அந்த கொலையாளி எதற்காக கொலை செய்தான் என்று அவனுக்கும் தெரியாது, கொலை செய்யப்பட்டவன் ஏன் நான் கொலை செய்யப்பட்டேன் என்று இவனுக்கும் தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு காலம் வரும்போது கியாமத் நெருங்கி விட்டது, அழிவின் காலம் வந்துவிட்டது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு முன்னெச்சரிக்கை தருகிறார்கள். அந்த அடிப்படையில் நாம் பார்க்கிற போது இந்த புத்தாண்டு எதற்காக கொண்டாடுகிறோம்? கொண்டாடுபவனுக்கும் தெரியாது, எதற்காக இதை கொண்டாடுகிறார்கள் என்று சிந்திக்கக்கூடிய நமக்கும் தெரியாது. அது கண்ணியமானவர்களே, இப்படி காரணம் தெரியாமல் கொண்டாடப்படுகிற நிகழ்வுகள் எல்லாம் இப்போது தலைவிரித்து ஆடக்கூடிய சூழ்நிலையை நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இதுவே கியாமத்தினுடைய அடையாளத்தில் ஒன்றாக கருதப்படுகிறது. கண்ணியமானவர்களே, நீ ஏன்பா இப்படி செய்கிற என்று அவரிடத்துல கேட்கப்படுகிற போது அவன் சொல்லக்கூடிய ஒரே காரணம் தெரியுமா? என் மூதாதையர்கள் செய்தார்கள், எனக்கு முன்னால் உள்ள வாலிபர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், எனக்கு முன்னால் இருந்த அந்த வாலிபர்கள் செய்வதை கொண்டாடுவதை பார்த்தேன், எனக்கு அது ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது, ஆகையினால் நானும் இந்த கொண்டாட்டத்தை கையில் எடுத்திருக்கிறேன் என்று சொல்லுவான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர் வாப்பா கிட்ட போய், ஏன் இப்படி பண்றீங்க, இந்த சிலையை வணங்குகிறீங்களே, ஏன் வணங்குறீங்க என்று அவருடைய வாப்பாவிடத்திலும் அந்த சமூகத்திடத்திலும் கேட்கிறாங்க. அப்ப அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன தெரியுமா? நான் ஏன் இந்த சிலையை நீங்க வணங்குறீங்கன்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கும் போது அவங்க சொன்ன வார்த்தை அல்லாஹ் குர்ஆன்ல பதிகிறார், காலு வஜத்னா ஆபாஅனா லஹா ஆபிதீன்.
என்னுடைய மூதாதையர்கள், என்னுடைய முன்னோர்கள் இந்த சிலையை வணங்கினார்கள், நாங்கள் அதை பார்த்தோம், அதன் அடிப்படையில் நாங்களும் வணங்குகிறோம் என்று சொல்வார்களா? அப்ப ஏன் வணங்குகிறோம் என்று அவர்களுக்கு தெரியாது. ஆனால் என்னுடைய முன்னோர்கள் வணங்கினார்கள், அதனால் நானும் வணங்குகிறேன் என்று வணங்கி கொண்டிருக்கிறார் என்று அல்லாஹ் தாலா அவன் சொன்ன வார்த்தையை குர்ஆனிலே பதிவிருக்கிறான். அப்ப கண்ணியமானவர்களே, இப்பொழுது இருக்கக்கூடிய வாலிபர்கள் நாம் ஏன் கொண்டாடுகிறோம், இந்த நிகழ்ச்சி எதற்காக நாம் சிறப்பிக்கிறோம் என்று தெரியாமல் இருந்தாலும் அதை முன்னுள்ளவர்கள் செய்தார்கள், ஆகையினால் நாங்களும் செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். இப்ப கண்ணியமானவர்களே, நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம், இப்படிப்பட்ட புத்தாண்டு நிகழ்ச்சிகளில் நாம் நம்முடைய கொண்டாட்டத்தை ஆக்கிக் கொள்ளக்கூடாது. நம்முடைய வாலிபரிடத்தில் எடுத்து சொல்ல வேண்டும், இந்த நிகழ்ச்சி நமக்கானது இல்லை என்று சொல்ல வேண்டும். இதற்கான வித்தியாசம் என்ன தெரியுமா? மற்ற நிகழ்வுகளும் மற்ற ஆண்டுகளும் மற்ற விழாக்களும் வருகிற போது அந்தந்த மதம் சார்ந்த நபர்கள் கொண்டாடுவார்கள், அந்தந்த மதம் சார்ந்த நபர்கள் கொண்டாடுவார்கள், மற்றவர்கள் எல்லாம் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பார்கள். ஆனால் இந்த புத்தாண்டன் மட்டும்தான் முழு உலகமும் கொண்டாடுகிறது. இந்த கொண்டாட்டத்தினுடைய விளைவு என்ன தெரியுமா? அந்த ஒரு நைட்டுல மட்டும் எத்தனையோ அனாச்சாரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எத்தனையோ நியூஸ் பேப்பர்ல பார்க்க போது தெரிகிறது, எத்தனையோ விபத்துகள் அதில் ஏற்படுகிறது. வாலிபர்கள் எல்லாம் பைக்ல அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தெருக்கள் எல்லாம், வீதிகள் எல்லாம், சாலைகள் எல்லாம் தன்னுடைய சாகசத்தை காட்டிக் கொண்டிருக்கிற போது எத்தனை ஆக்சிடென்ட்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்ப கண்ணியமானவர்களே, நாம் அதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய வாலிபர்களுக்கு எடுத்துச் சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த கொண்டாட்டம் நமக்கானது அல்ல என்ற விஷயத்தை நாம் நம்முடைய வாலிபர்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு தஆலா, நம்ம எல்லாம் முஸ்லிம்களாக இருக்கிறோம், முஃமின்களாக இருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு ஆயத்தில் சொல்கிறான், நம்மை முழு முஃமின்களாக ஆக்கிக் கொள்ள அல்லாஹ் சொல்கிறான். நீங்க முழு முஃமின்களாக ஆகுங்கள், இஸ்லாத்தில் முழுமையாக நுழையுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார் குர்ஆனிலே. மேல் சொன்ன வசனத்தில், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட மக்களே, துஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, உங்களை முழுமையாக நீங்கள் இஸ்லாத்தில் நுழைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்ப கண்ணியமானவர்களே, நாம் முஃமின்களாக இருக்கிற பட்சத்தில் நாம் நம்முடைய இந்த அனாவசியமான விஷயங்களை நம்மை ஈடுபடுத்திக் கொள்வதை விட்டும் நாம் தவிர்த்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இதைதான் அல்லாஹ் குர்ஆனிலே பறைசாட்டுகிறான். கண்ணியமானவர்களே, ஒரு முஸ்லிம் எதற்காக மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று கூட இஸ்லாம் சொல்லிக் கொடுத்திருக்கிறது. இன்னைக்கு உள்ள வாலிப இடத்துல போய் இதுல என்னப்பா சந்தோஷம் இருக்குதுன்னா, இதுல ஒரு எனக்கு இந்த கொண்டாட்டத்தை ஏன் கொண்டாடுறீங்க அப்படின்னா, எனக்கு இதுல பெரிய மகிழ்ச்சி இருக்கிறது, இதுல பெரிய சந்தோஷம் இருக்கிறது, என்னுடைய நண்பர்களிடத்துல சேர்ந்து நான் அடிக்கிற ஆட்டமும் அந்த கூத்தும் எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது என்று சொல்கிற அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறான் இல்லையா? இதற்கும் கூட இஸ்லாம் வரம்பு விதித்திருக்கிறது. ஒரு முஃமின் எதற்காக சந்தோஷப்பட வேண்டும், ஒரு முஸ்லிம் எதற்காக தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்த வேண்டும் என்று இதற்காக கூட இஸ்லாம் கற்றுத்தருகிறது.
மகிழ்ச்சி என்பது நன்மையிலும் வெளிப்படும், தீமையிலும் வெளிப்படும். ஆனால் ஒரு முஃமினாக வாழக்கூடிய நாம், ஒரு முஸ்லிமாக வாழக்கூடிய நாம் தீமையை கொண்டு மகிழ்ச்சி அடையக்கூடாது, நன்மையை கொண்டு நாம் மகிழ்ச்சியை அடைய வேண்டும். நம்முடைய நன்மை நாம் செய்கிறோம், அந்த நன்மையை கொண்டு நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டுமே தவிர ஒரு தீமையை கொண்டு நாம் மகிழ்ச்சி அடைகிறோம் என்றால் அது மிகப்பெரிய துர்பாக்கியம் என்றுதான் அர்த்தம். கண்ணியமானவர்களே, நாம் எதை கொண்டு மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று குர்ஆன் சொல்லுகிறது. நம்ம உண்மையாக ஒரு விஷயத்தை கொண்டு மகிழ்ச்சி அடைகிறோம் என்றால் அதற்கான நன்மை உண்டு. அதுவே ஒரு உண்மையற்ற, ஒரு ஹக்கற்ற ஒரு விஷயத்தை கொண்டு நாம் மகிழ்ச்சி அடைகிற போது, அதை கொண்டு நாம் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிற போது, ஒரு இருமாப்போடு வாழ்கிற போது அதுவே மிகப்பெரிய தண்டனையாய் அமையும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். அப்ப கண்ணியமானவர்களே, நாம் முஃமின்களாக வாழக்கூடிய நாம் நமக்கான சந்தோஷம் எதில் இருக்கிறது? நாம் நன்மை செய்கிற போது அது சந்தோஷம் ஏற்படுகிறதா, அதை கொண்டு நீங்கள் மகிழ்க்கலாம். ஆனால் தவறு செய்கிற போது, அதில் தீமை செய்கிற போது அதை கொண்டு நாம் மகிழ்கிறோம் என்றால் அதை விட துர்பாக்கியம் வேறு எதுவும் இல்லை என்பதை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய மகள் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய இல்லத்திற்கு செல்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய மகள் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டுக்கு போறாங்க. அப்ப ஹப்ஸா அம்மா பக்கத்துல அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹாவை பார்த்த உடனே, யார் இவங்க புதுசா இருக்கிறாங்கன்னு கேட்கிறாங்க. அப்ப அஸ்மா அம்மா சொன்னாங்களாம், நான் அபிசீனியாவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து வந்தவன். நான் முதல்ல மக்காவிலிருந்து அபிசீனியாவிற்கு ஹிஜ்ரத் செய்தவர்கள் ஒருவர் அப்படின்னு சொல்றாங்க. மக்காவுல கொடுமை நடக்கிற போது, இஸ்லாமியர்களுக்கு எதிராக மக்கத்துவாசிகள் எல்லாம் அநியாயம் செய்கிற போது, மதினாவிற்கு செல்வதற்கு முன்னால் ஒரு சில நபர்கள் அபிசீனியாவிற்கு ஹிஜ்ரத் செய்து விட்டார்கள். ஒரு சில மக்கள் அபிசீனியாவிற்கு ஹிஜ்ரத் செய்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி ஒரு சில கூட்டம் போய்விட்டது. அந்த கூட்டத்தில் சார்ந்தவர்கள் தான் இந்த அஸ்மா அம்மா. இதை கேட்ட உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்களா, ஓ, நீங்கள் அபிசீனிய வாசிகளா, நீங்க மதினாவிற்கு கடல் வழி பயணமாக வந்தீர்களான்னு கேட்டாங்களாம். ஆமா, அந்த அப்படிதான் வந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதை பார்த்து விட்டு சொன்னார்களாம், நீங்கள் எல்லாம் நாங்கள் மதினாவிற்கு உங்களை விட முந்தி வந்தவர்கள், நீங்கள் எல்லாம் எங்களுக்கு அடுத்து வந்தவர்கள், நாங்கள் மதினாவிற்கு மக்காவை விட்டும் ஹிஜ்ரத் செய்து முதல் வந்த நபர்கள் நாங்கள் தான். ஆகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை தான் உயர்ந்தவர்கள் என்று சொல்லுவார்கள் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கோபம் வந்துருச்சு. அல்லாஹ் மீது ஆணையாக சொல்கிறோம், அல்லாஹ் மீது ஆணையாக சொல்கிறேன், நீங்கள் மக்கா மதினாவிற்கு முதல் வந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்து அவர்களோடு அறிவு கல்வியும் வாங்கி இருக்கிறீர்கள். அவர்களுக்கு உங்களுக்கு பசிக்கிற போது அவரிடத்திலிருந்து உணவையும் பெற்றிருக்கிறீர்கள், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல இந்த வழக்கு சென்றது என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் எங்களை தான் சிறந்தவர்கள் சொல்லுவார்கள் என்று சொன்னார்களா? இப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த விஷயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல எடுத்து சென்றாங்க. யா ரசூலுல்லாஹ், இந்த மாதிரி இந்த பெண்மணி சொன்னார்கள், இந்த மாதிரி இந்த பெண்மணி அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அபிசீனியாவிலிருந்து வந்திருக்கிறாங்க, நான் இந்த மாதிரி சொன்னேன் யா ரசூலுல்லாஹ், அதுக்கு இந்த பெண்மணி இந்த மாதிரி பதில் சொன்னாங்க யா ரசூலுல்லாஹ்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் பார்த்தாங்க, பார்த்துட்டு சொன்னாங்களா, உங்களை விட சிறந்தவர்கள் அந்த அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா தான்னாங்களாம். ஏன்னா நீங்க மக்காவிலிருந்து மதினாவிற்கு ஒரே முறை ஹிஜ்ரத் செய்தீர்கள். ஆனால் இந்த பெண்மணி மக்காவிலிருந்து அபிசீனியா, அபிசீனியாவிலிருந்து மதினா என்று இருமுறை ஹிஜ்ரத் செய்திருக்கிறார்கள். ஆக இவர்களை விட இவர்கள் தான் சிறந்தவர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, உங்களை விட இந்த அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் சிறந்தவர்கள் என்று சொன்னார்களாம். அப்ப அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, இதை விட பெரிய மகிழ்ச்சி எனக்கு வேற எதுவுமே கிடையாதுன்னாங்களாம். உலகத்துல இந்த வார்த்தை என்னை சிறந்தவர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, இந்த வார்த்தையை விட வேற எதுவும் எனக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இல்லை என்று ஒரு முஃமின், ஒரு அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்களாம். அப்ப கண்ணியமானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையை பரிசீலனைப்படுத்த வேண்டும். நாம் எதை கொண்டு சந்தோஷம் அடைகிறோம், எதை கொண்டு மகிழ்ச்சி அடைகிறோம்? ஒரு நல்ல காரியம் நடைபெறுகிற போது அந்த நல்ல விஷயத்தை கொண்டு, நல்ல அமலை கொண்டு நாம் சந்தோஷப்படுகிறோமா, அல்லது ஒரு தீய விஷயத்தை செய்துவிட்டு ஒரு பொழுதுபோக்கான விஷயத்தில் நம்மை ஈடுபடுத்திக் கொண்டு அதை கொண்டு நாம் மகிழ்ச்சி அடைகிறோமா என்று நாம் நம்மை பரிசீலிக்க வேண்டும். அதுபோல ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து கேட்டார்களா. ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து, யா ரசூலுல்லாஹ், மறுமை எப்போ வரும் யா ரசூலுல்லாஹ்னு கேட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மறுமைக்காக நீ என்ன தயாரித்து வைத்திருக்கிறாய்? மறுமையை குறித்து பேசுகிறீங்க, ஒரு விஷயத்தை குறித்து பேசுகிற போது அதற்கான தயாரிப்பு ஒரு இடத்துல இருக்கணும்ல, நீங்க என்ன தயாரித்து வைத்திருக்கிறீர்கள் கேட்டாங்க. அப்ப அந்த தோழர் சொன்னார்களாம், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய அன்பையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அன்பையும் தவிர என்னுடைய உள்ளத்துல வேற எதுவுமே இல்லை யா ரசூலுல்லாஹ்னு சொன்னாங்களாம். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் யாரை விரும்புகிறீர்களோ அவர்களோடு சொர்க்கத்தில் இருப்பீர்கள் நாங்களாம். சஹாபாக்கள்லாம் சொல்றாங்க, இந்த ஒரு வார்த்தை எங்களுக்கு அவ்வளவு மகிழ்ச்சி தந்தது. நீங்கள் யாரை விரும்புகிறீர்களோ அவர்களோடு நீங்கள் சொர்க்கத்தில் இருப்பீர்கள் என்று சொன்ன வார்த்தை, நீங்கள் யாரை பிரியப்படுகிறீர்களோ அவர்களோடு தான் நீங்கள் இருப்பீர்கள் என்ற இந்த வார்த்தை எங்களுக்கு மிக மகிழ்ச்சியாக இருந்தது என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த அறிவிப்பை கேட்ட உம்மத்தாக இருக்கக்கூடிய நாமும் யாரை நேசிக்கிறோம் என்று நமக்கு தெரியும்.
யாரை நேசிக்கிறோம், யாரை பின்பற்றுகிறோம் என்று நமக்கு தெரியும். ஆனாலும் அதற்கான விழிப்புணர்வு நம்ம இடத்துல இருக்கிறதா என்று பார்க்கிற போது அதில் நாம் சடைபடுகிறோம் என்றுதான் அர்த்தம். கண்ணியமானவர்களே, ஒரு முஃமின் நல்ல விஷயத்தை கொண்டு, நல்ல அமல்களை கொண்டு, நல்ல காரியங்களை கொண்டு மகிழ்ச்சி அடைய வேண்டும். அதற்கு மாறாய் ஒரு தீய விஷயத்தை கொண்டும் தீய காரியத்தை கொண்டும் இது போன்ற அனாச்சாரங்களை கொண்டும் இந்த புத்தாண்டிலே நாம் அந்த இரவிலே நமக்கான அந்த தீய செயல்களை எல்லாம் செய்து அதன் மூலம் பெறுகிற அந்த மகிழ்ச்சி என்பது ஒரு முஃமினுக்கு அழகு அல்ல என்பதை நாம் நம்முடைய வாலிப சமூகத்திற்கு எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியவான்களே, இந்த புத்தாண்டு என்பது நமக்கெல்லாம் ஒரு மிக முக்கியமான ஒரு கருத்தை நமக்கு பதிய வைக்கிறது. ஏனென்றால் ஒரு மனிதன் இது கொண்டாடப்பட வேண்டிய நாளும் அல்ல என்பதற்கான சாட்சியாக இருக்கிறது. ஒரு மனிதன் ஒரு 50 ஆண்டு காலம் வாழ்கிறான் என்றால் ஒரு வருடம் நம்மை விட்டு செல்கிறது என்ற போது அதுல நம்மை விட்டு ஒரு ஆயுள் குறைகிறது என்ற அர்த்தம். அதை கொண்டு நாம் வேதனை அடைய வேண்டுமே தவிர அதை கொண்டு நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டிய காரியமோ அல்லது நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டிய நாளோ அது அல்ல. நம்மை விட்டு ஒரு வருடம் சென்று விட்டதே, அந்த வருடத்தில் நாம் என்ன செய்தோம், என்ன நல்ல அமல்களை நாம் செய்திருக்கிறோம், நம்முடைய ஆயுட்காலத்திலிருந்து ஒரு வருடம் குறைந்து விட்டதே, நாம் அதற்கான என்ன தயாரிப்பை செய்து வைத்திருக்கிறோம் என்று சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கிறோமே தவிர அதை கொண்டு நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டிய, கொண்டாட வேண்டிய கட்டத்தில் நாம் இல்லை என்பதனை புரிய வேண்டும், விளங்க வேண்டும். ஏன்னா ஒரு மனிதன் மரணத்தை கொண்டு சிந்திக்கிற போது அவனுடைய வாழ்வு சரியாக அமையும். ஒரு உடல் பருமனாக இருக்கக்கூடிய ஒரு நபர், ரொம்ப குண்டா இருக்கக்கூடிய ஒரு நபர் டாக்டர் இடத்துல வந்தார். டாக்டர் இடத்துல வந்து, எனக்கு ரொம்ப உடம்பு வச்சிருச்சு, நான் ரொம்ப குண்டாயிட்டேன், நான் கொஞ்சம் ஒல்லியாகிறேன், என்னுடைய உடல் எடையை குறைப்பதற்காக வேண்டி எனக்கு ஏதாவது சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். டாக்டர் பார்த்தாரு. பார்த்துட்டு உங்களை டெஸ்ட் பண்ணணும்னு சொன்னாரு. டெஸ்ட் எல்லாம் பண்ணி முடிச்ச உடனே உங்க ரிசல்ட்ல வந்து 40 நாள் நீங்க மௌத்தாயிருவீங்கன்னு போட்டிருக்கு, 40 நாள்ல நீங்க மௌத்தாயிருவீங்கன்னு போட்டிருக்கு, அதனால உங்களால உங்களை எதுவுமே செய்ய முடியாது, இருக்கக்கூடிய நாட்கள்ல நீங்க சந்தோஷமா இருந்துக்கோங்க, இருக்கக்கூடிய நாட்கள்ல நல்ல செய்து உங்களுடைய வாழ்க்கையை ஓட்டிடுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. இந்த மனுஷன் இந்த விஷயத்தை கேட்ட உடனே ரொம்ப கஷ்டப்பட்டு துக்கப்பட்டு, இத்தனை நாள் நம்ம தீயமெல்லாம் செய்து விட்டோமே, இந்த 40 நாள்லயாவது ஏதாவது நல்ல அமல்கள் செய்வோமே அப்படின்னு சொல்லிட்டு தர்மம் எல்லாம் செய்கிறார். ஒழுங்கா சாப்பிடல, ஒழுங்கா தூங்கல. ஏன்னா ஒருத்தருக்கு மவுத்து வந்துருச்சுன்னு வருதுன்னு தெரிஞ்சா என்ன செய்ய முடியும்? நிம்மதியா இருக்க முடியுமா? அவர் என்ன செய்கிறார்? தர்மம் செய்கிறார், நல்லவர்களை எல்லாம் அதிகம் செய்கிறார், தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பொருள் எல்லாம் வாரி வாரி வழங்குகிறார். 40 நாள் ஆச்சு. 40 நாள் கழிந்த ஒரு 41வது நாள் கண்ணை முழிச்சு பார்க்கிற உயிரோடு இருக்கிறார்.
டாக்டர்கிட்ட போனாராம். டாக்டர், நீங்க 40 நாள் நான் மௌத்தாயிருவேன்னு சொன்னீங்க, 41 நாள் ஆச்சுன்னா நான் மௌத்தாகலையே, என்ன சொல்றீங்க, எனக்கு உண்மையாவே நோய் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்கிறாராம். அப்ப அந்த டாக்டர் சிரிச்சுட்டே சொன்னாராம், இல்ல நீ வந்து உடல்ல பருமனா இருக்க, உடல் குறைக்கணும்னு சொன்னப்பா, இந்த உடல் எடையை குறைக்கிறதுக்கு இந்த மௌத்துன்ற காரணத்தை தவிர எதுவுமே இருக்காது. ஏன்னா ஒரு மனுஷன் மௌத்தா போக போறான்னு சொல்லிட்டா அவனுடைய கவலை என்ன செய்யும், அதிகரிக்கும். இதுதான் அவனுடைய வாழ்க்கையும் சீர்படுத்தும். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், நீங்கள் மரணத்தை நினைவு கூறுங்கள், நீங்கள் மரணித்தவர்களை போய் ஜியாரத் செய்யுங்கள் என்று சொல்லுவார்கள். ஆக கண்ணியமானவர்களே, நாம் இந்த புத்தாண்டு கொண்டாடுவதற்காக விஷயம் அல்ல, அதை கவலைப்பட்டு நம்முடைய வாழ்நாளில் ஒரு ஆயுள் குறைகிறது என்ற நோக்கத்தில் அணுக வேண்டிய நாள் என்பதனை நாம் ஆழ பதிய கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய வாலிபரிடத்தில் எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் இன்றைய வாலிப கூட்டம் இது இப்படியே நம்ம விட்டுட்டோம்னு சொன்னா வருங்காலத்தில் இந்த கொண்டாட்டங்கள் இன்னும் அனாச்சாரங்கள் தலை தூக்கி இந்த வாலிப சமுதாயத்திடத்தில் அதிகமாக நடைபெறும் என்பதனை நாம் கருத்தில் வைக்க வேண்டும். நாம் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம நல் அமல்களை செய்து அதன் மூலியமாக அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.